திருப்பெருந்துறை உரை சிவனே சிவ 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 ஹரணே. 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 சிவ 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 ஹரணே. சிவ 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 ஹரணே. ஓம் நம சிவாய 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 ஓம் நம சிவாய. திருப்பெருந்துறை உரை சிவனே சிவ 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 ஹரணே. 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 சிவ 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 ஹரணே. சிவ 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 ஹரணே. ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். திருப்பெருந்துறை உரை சிவனே சிவ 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 ஹரணே. திருப்பெருந்துறை உரை சிவனே சிவ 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 ஹரணே. ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். திருப்பெருந்துறை உரை சிவனே சிவ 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 ஹரணே. திருப்பெருந்துறை உரை சிவனே சிவ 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 ஹரணே. சிவ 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 ஹரணே. சிவ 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 ஹரணே.
திருப்பெருந்துறை உரை சிவனே சிவ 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 ஹரணே. திருப்பெருந்துறை உரை சிவனே சிவ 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 ஹரணே. திருப்பெருந்துறை உரை சிவனே சிவ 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 ஹரணே. திருப்பெருந்துறை உரை சிவனே சிவ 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 ஹரணே. திருப்பெருந்துறை உரை சிவனே சிவ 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 ஹரணே. திருவிருந்துரை உரை சிவனே சிவ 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 ஹரணே. சிவ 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 ஹரணே. சிவ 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 ஹரணே.